Continue பண்ணலாமா? So right now we are standing in front of Dr. APJ Abdul Kalam sir's memorial. It is in Peikarumbu, Rameshwaram district. So there are so many words written by him. It is posted all over this area. அதில் நம்ம பார்க்கும் பொழுது முக்கியமாக dream is not something while you're sleeping it is come. It is beyond that which it is not let you sleep அப்படின்றது. மேலும் ஒரு வாழ்க்கைய அழகாக்கிறதுக்கு கனவு காணாதீங்க, ஏன்னா அது வாழ்க்கையை பாழாக்கிடும். கடமையை நினைச்சு கனவு காணுங்கள், நிச்சயமா அது உங்க வாழ்க்கைய அழகாக்கும். அழகை நினைச்சு நீங்க கனவு காணாதீங்க, உங்களுடைய கடமையை நினைச்சு நீங்க கனவு காணுங்க. வா கணேஷ், நிச்சயமா உங்க வாழ்க்கையை அது அழகாக்கும். சூரியனை போல நீங்க பிரகாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சூரியனை போல நீங்க எரியணும்னு முதல்ல நினைங்க. அதுக்கு பிறகுதான் நீங்க சூரியனை போல பிரகாசிக்க முடியும்னு நிறைய வாசகங்கள் இந்த இடத்துல எழுதியிருக்காங்க. அதே மாதிரி அவர் வாங்கின அந்த அவார்ட்ஸ், ரிவார்ட்ஸ், அவர் பணியாற்றிய அனுபவங்கள் அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ராஷ்டிரபதி பவன்ல 4 மாடிகள், 340 அறைகள் கொண்ட பல மில்லியன் கணக்குல செங்கற்களால வடிவமைக்கப்பட்ட அந்த ராஷ்டிரபதி பவன்ல சுற்றி மூலிகை தோட்டங்கள், மேலும் அந்த நூலகங்களை ஒரு டிஜிட்டலைஸ் ஆக்கினது இவர் மட்டும்தான். மேலும் கொடியேற்றத்தின் போது சாதாரண மக்களும் அந்த ராஷ்டிரபதி பவன்ல வந்து பங்கேற்க ஒரு வழிவகை ஏற்படுத்தி கொடுத்திய ஒரு மாபெரும் தலைவர்னு இவரை நம்ம சொல்லலாம். ஏன்னா 40 ஆண் தபால்காரர்களும் 40 பெண் தபால்காரர்களும் தான் முதல் முதல்ல ராஷ்டிரபதி பவன்ல கொடியேற்றத்துக்கு அனுமதிக்கப்பட்டாங்க. அதற்கு பிறகுதான் நம்மை போன்ற சாதாரண மக்களும் அந்த ராஷ்டிரபதி பவன்ல கொடியேற்றும் பொழுது அனுமதிக்கப்படுவதற்கு ஐயா அவர்கள் தான் ஒரு முக்கியமான காரணம். அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை, அவர்கள் பயன்படுத்திய புத்தகங்கள், அவர்கள் எழுதிய குறிப்புகள், அவர்கள் வாங்கிய பரிசுகள் பார்க்கும் பொழுது நம்மளால வார்த்தைகளால விவரித்து சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட ஒரு மாமனிதரை பத்தி பேசுறதுக்கு உண்மையிலே ஒரு பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கிறோம். எப்போ தனுஷ்கோடி இந்த மாதிரி Rameshwaram இந்த பகுதிக்கு நீங்க வந்தாலும் ஐயாவுடைய இந்த மெமோரியல், இந்த இடத்த நினைவகத்தை நிச்சயமா வந்து பாருங்க. உங்க வாழ்க்கையில அவருடைய நினைவகம், அவருடைய சமாதி இருக்கிற இடத்த நிச்சயமா நீங்க அவர்கிட்ட வேண்டிக்கும் பொழுது உங்களுக்கு நிச்சயமா அவரும் நீங்க மனசுல என்ன வேண்டிக்கிறோமோ அது நிச்சயமா அது உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு. Thank you so much. My YouTube name is UTO Space TV, Universal Temple Organization. நிச்சயமா இந்த பக்கம் நீங்க வந்தீங்கன்னா, இந்த பக்கம் இல்ல, நீங்க நிச்சயமா இவரை பார்க்கறதுக்கு இந்த இடத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். நிச்சயமா உங்க வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஒரு அழகான பாதைக்கு மாற்றப்படும். ரொம்ப நன்றி எல்லாருக்கும். யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க. தம்பி ஒருத்தர் நமக்காக வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க வெயில்ல, அவங்க.